ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பொங்கல் பரிசாக ரொக்கம், இலவச வேட்டி சேலை, பொங்கல் பரிசு தொகுப்பு ஆகியவை வழங்கப்படும் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கு கொடுக்கப்படும், எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது தமிழகத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதற்காக தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலை, பச்சரிசி, வெல்லம், கரும்பு ஆகியவற்றோடு ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ரொக்கப்பணம் வழங்குவதற்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளியாகியிருந்த நிலையில் இப்போது இந்த ரொக்க பணமானது யார் யாருக்கு வழங்கப்படலாம், அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படலாமா அல்லது அரிசி சர்க்கரை அனைத்து கார்டுதாரர்களுக்குமே வழங்கப்படலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் கூடிய விரைவிலேயே வெளியிடப்படும். அதே போல் டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.